பாமகவில் தற்போது நெருக்கடியான சூழல் நிலவி வருவதாக GK மணி கூறியிருக்கிறார்.
என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியல. ரொம்ப மன உளைச்சல்லையும் ஒரு நெருக்கடியான சூழ்நிலையிலையும்
சார் லைட்டாக பின்னாடி வாங்க.
பாட்டாளி மக்கள் கட்சி எங்கள் கட்சி ஒரு பலமான கட்சி, தனித்தன்மையோடு இருக்கிற கட்சி, கொள்கையோடையும் லட்சியத்தோடையும் இருக்கிற கட்சி. ஒரு நெருக்கடியான சூழ்நிலை உருவாயிருக்குன்னு சொல்லி ரொம்ப வேதனைப்படுறோம், கஷ்டப்படுறோம்.
சார் சொல்லுங்க சார். சார் லைட்டாக பின்னாடி வாங்க.
இப்போ நான் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன். நீங்கள் திரும்ப திரும்ப கேள்வி கேட்குறோம், நீ சொல்லி ஆகணுங்கிறதுனால சொல்ல வேண்டியதாக இருக்குது.
ஹலோ சார், புரியலங்க. அண்ணா இங்கே ஜி
இல்லைன்னா நான் பாட்டுக்கு ஓடி இருப்பேன். ஓடினாலும் சொல்லாத ஓடுறானே அது ஒரு பெரிய செய்தியாக வேறு மாதிரி போடுறது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது.
அங்கே தான் இருக்கேன். ஜிகே மணி ப்ரெஸ் மீட்டில்.
ஐயா இப்போ பனையூர்
இல்லை, அதான் இப்போ ஒரு நெருக்கடியான சூழல் கட்சியில் இருக்குது.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
இந்த நெருக்கடி பார்த்தா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகும், ரொம்ப வேதனையாகும், மனசு ரொம்ப கஷ்டப்படுது.
சொல்லுங்கண்ணா. சார் பேட்டி கொடுத்தா ரிமோட் எடுக்கணும். ரிமோட்டில் எடுக்க கொஞ்சம் சொல்யூஷன் வேணும்.
இது மறுபடியும் சீராகணுங்கிறது தான் எங்க ரொம்ப எண்ணத்தோடு இருக்கிறோம். மீண்டும் பழைய நிலைமைக்கு வரணும். இந்த பழைய நிலைமை குடும்ப பாசத்தோடு இருக்கிற கட்சியாக, இந்த வலிமையான கட்சியாக, பலமான கட்சியாக மீண்டும் வரணும்.
சரி சார்.
ஒரு பெரிய மாநாட்டை சந்தித்த கட்சி தேர்தலை சந்திக்க போகிற நேரத்தில் ஒரு வலிமையாக இருக்கணும். நாங்கள் தீவிரமாக முயற்சி பண்ணுறோம். ஐயாவை பார்த்து பேசுறதுக்கு தான் வந்திருக்கோம். மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதிகமாகவும் கேள்வி கேட்டு பதில் சொல்கிற நிலையில நம்ம இல்லை.
ஐயா நேற்று
அதாவது பெரும்பாலான நிர்வாகிகள் வந்து ஐயா சின்ன
இன்னும் பார்த்துட்டு வரல, நான் இப்பதான் உள்ள போறாரு.
அதை பற்றி நம்ம சொல்கிறது உங்கள் கேள்விகளுக்கு நிறைய நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல
ஐயா பக்கம் போயிருக்காங்க.
ஆமாம் சார், கொடுத்துனுக்குறாரு சார்.
முடியாத சூழ்நிலையில்.
சார் இப்ப முன்னாள் மாவட்ட செயலர்கள், முன்னாள் மாவட்ட தலைவர் தான் வந்து.
ஐயா நேற்று உங்க மகனுக்கு பொறுப்பு கொடுக்கல அன்புமணி நெருக்கடி இருந்தாருங்க சார்.
அதாவது எந்த கேள்வி, நிறைய கேள்விகள் நீங்கள் கேட்கலாம், அவ்வளோ கேள்வி கேட்பீங்க உங்ககிட்ட இருக்குது. எந்த கேள்விக்கும் பதில் சொல்லக்கூடிய நிலையில இருக்குது, சொல்லவும் கூடாது. ஏன்னா என் கட்சிக்குள்ளே ஏற்பட்டிருக்கிற ஒரு நெருக்கடியான சூழல், இதை வெளியில் அப்படி இப்படி சொல்கிறது, எந்த கேள்வி கேட்டாலும் சரி அது சரியாக இருக்காது.
யாருண்ணே? அண்ணா உண்மைதான் சார், நான் சொல்லிட்டேன் ரிமோட்டில் எடுத்துக்கினான்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன் பார்க்கணும்.
அதனால் அதான் எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்கிறதுங்கிறது சரியாக இருக்காது, சொல்லவும் கூடாது.
மாவட்ட நிர்வாகிகள் ஐயா சார்பில் சார்.
அது நல்லதில்லை. எங்கள் கட்சிக்குள்ளே இருக்கிறத எங்கள் வாயால் சொல்லக்கூடாது, பேசக்கூடாது, அது நல்லதும் இல்லை.
சரிங்க. நேற்று ஐயா வந்து மன உருகி நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் கொடுத்துருக்காரு.
அதே சொல்றதெல்லாம் புரியுது. நிறைய கேள்விகள், எந்த கேள்விக்கும் பதில் சொல்றது மனசு கஷ்டமா இருக்குது.
இல்லை சார், நான் லைட்டாக.
எதுவும் சொல்றதுங்கிறது நல்லதாகவும் இருக்காது. அதனாலதான்.